ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பாப் தாதா
பாப்தாதா
இங்கு வாருங்கள்.
இங்கு வாருங்கள்.
நேர் எதிரில்
நேரெதிரில்
உங்களை பார்க்கின்றேன்.
உங்களை பார்க்கின்றேன்.
உங்களை பார்க்கின்ற
உங்களை பார்க்கின்ற
கண்களை பெற்றிருக்கிறேன்.
கண்களை பெற்றிருக்கின்றேன்.
பாப்தாதா
பாப்தாதா
உங்கள் அன்பான திருஷ்டியில் இருக்கின்றேன்.
அன்பான திருஷ்டியில் இருக்கின்றேன்.
இந்த பூமியில்
இந்த பூமியில்
உண்டு மகிழ்வதற்காகவும்
உண்டு மகிழ்வதற்காகவும்
உணவின் மூலம் சக்திகள் பெற்று
உணவின் மூலம் சக்திகள் பெற்று
உடலை பராமரிக்கவும்
உடலை பராமரிக்கவும்
இது நாள் வரைக்கும்
இதுநாள் வரைக்கும்
உணவு தந்தீர்கள்.
உணவு தந்தீர்கள்.
ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக
ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக தினந்தோறும்
தினந்தோறும் அறுசுவையில்
அறுசுவையில்
உணவு தந்தீர்கள்.
உணவு தந்தீர்கள்.
சக்தி நிரம்பிய
சக்தி நிரம்பிய
தானியங்கள், காய்கனிகள்,
தானியங்கள், காய்கனிகள்,
பூக்கள்
பூக்கள்
விதவிதமான வகையில்
விதவிதமான வகையில்
உணவு தந்தீர்கள்.
உணவு தந்தீர்கள்.
காலமெல்லாம்
காலமெல்லாம்
சாப்பிட்டு மகிழ்ந்திருக்கின்றேன்.
சாப்பிட்டு மகிழ்ந்திருக்கின்றேன்.
கண்கள் நிறைந்தது,
கண்கள் நிறைந்தது,
வாயும் வயிறும் நிறைந்தது.
வாயும் வயிறும் நிறைந்தது.
சக்திகள் அடைந்தேன்,
சக்திகள் அடைந்தேன், ஆனந்தம் அடைந்தேன்.
ஆனந்தமடைந்தேன். இனிமையான பாப்தாதா,
இனிமையான பாப்தாதா,
இந்த சங்கமயுகத்தில்
இந்த சங்கம யுகத்தில்
உங்களுக்கு படைத்து பிரம்மா போஜனாக்கி
உங்களுக்கு படைத்து பிரம்மா போஜனாக்கி
அமிர்தமாக்கி சாப்பிடுகின்ற
அமிர்தமாக்கி சாப்பிடுகின்றோம்.
வரம் தந்துள்ளீர்கள், அரிய வாய்ப்பு தந்துள்ளீர்கள்.
வரம் தந்துள்ளீர்கள். அரிய வாய்ப்பு தந்துள்ளீர்கள்.
நன்றி பாப்தாதா, நன்றி.
நன்றி பாப்தாதா, நன்றி.
இந்த சங்கமயுகம் முழுவதும்
இந்த சங்கமயுகம் முழுவதும்
உங்கள் நினைவிலேயே
உங்கள் நினைவிலேயே
சாப்பிட வேண்டும், அருந்த வேண்டும்.
சாப்பிட வேண்டும், அருந்த வேண்டும்.
உங்களுக்கு கொடுத்துவிட்டு
உங்களுக்கு கொடுத்து விட்டு
உங்கள் அனுமதி பெற்று ஆசிகள் பெற்று நான் உணவருந்த வேண்டும்.
உங்கள் அனுமதி பெற்று ஆசிகள் பெற்று நான் உணவருந்த வேண்டும்.
அத்தகைய நிதானத்தையும்
அத்தகைய ஞானத்தையும்
நல்வாய்ப்பையும்
நல்வாய்ப்பையும்
வரமாகத் தாருங்கள்.
வரமாக தாருங்கள்.
இனிமேல் நான் சாப்பிடும்
இனிமேல் நான் சாப்பிடும்
அணு அளவு ஆனாலும்
ஆனாலும் அது
அது உங்கள் பார்வைப்பட்டதாக
உங்கள் பார்வைப்பட்டதாக
உங்களால் தூய்மையாகி சுகம் சாந்தி நிரம்பிய உணவாக வேண்டும்.
உங்களால் தூய்மையாகி சுகம் சாந்தி நிறைந்த உணவாக வேண்டும்.
பாப்தாதா இன்று மதிய உணவு கொண்டு வந்துள்ளோம்.
பாப்தாதா இன்று
திருஷ்டி கொடுங்கள்.
திருஷ்டி கொடுங்கள்.
தூய்மையாகட்டும்,
தூய்மையாகட்டும்,
அமிர்தமாகட்டும், சர்வரோக நிவாரணி ஆகட்டும்.
அமிர்தமாகட்டும், சர்வரோக நிவாரணி ஆகட்டும்.
பாப்தாதா
பாப்தாதா
தங்கத்தட்டில் சாதத்தையும் குழம்பையும் வைத்துள்ளோம்.
தங்கத்தட்டில் சாதத்தையும் குழம்பையும் வைத்துள்ளோம்.
தங்கக் கரண்டியினால் தங்களுக்கு ஊட்டி விடுகின்றோம்.
தங்க கரண்டியினால் தங்களுக்கு ஊட்டி விடுகின்றோம்.
புளிக்குழம்பு சாதத்தை சாப்பிடுங்கள்.
புளிக்குழம்பு சாதத்தை சாப்பிடுங்கள்.
கத்தரிக்காயை சாப்பிடுங்கள்.
கத்தரிக்காயை சாப்பிடுங்கள்.
பீட்ரூட் பொரியலை சாப்பிடுங்கள்.
பீட்ரூட் பொரியலை சாப்பிடுங்கள்.
கொண்டைக்கடலை சுண்டலை சாப்பிடுங்கள்.
கொண்டைக்கடலை சுண்டலை சாப்பிடுங்கள்.
தங்கக் கரண்டியால் ஊட்டி விடுகின்றோம்,
தங்க கரண்டியால் ஊட்டி விடுகின்றோம்.
சாப்பிடுங்கள்.
சாப்பிடுங்கள்.
தண்ணீர் அருந்துங்கள்.
தண்ணீர் அருந்துங்கள்.
பாப்தாதா
பாப்தாதா
உங்கள் கையினால்
உங்கள் கையினால்
முழு உலகத்தின் ஆத்மாக்களுக்கு
முழு உலகத்தின் ஆத்மாக்களுக்கு
ஊட்டிவிடுங்கள்.
ஊட்டிவிடுங்கள்.
இந்த பூமியில் ஒவ்வொரு உயிரும்
இந்த பூமியில் ஒவ்வொரு உயிரும்
இந்த உணவை அடைய வேண்டும்.
இந்த உணவை அடைய வேண்டும்.
அவர்கள் வாயும் வயிறும் நிரம்ப வேண்டும்.
அவர்கள் வாயும் வயிறும் நிரம்ப வேண்டும்.
மனம் மகிழ வேண்டும்.
மனம் மகிழ வேண்டும்.
மன நிறைவும் திருப்தியும் அடைய வேண்டும்.
மனம் நிறைவும் திருப்தியும் அடைய வேண்டும்.
சக்திகள் பெற வேண்டும்.
சக்திகள் பெற வேண்டும்.
நற்குணங்கள் பெற வேண்டும்.
நற்குணங்கள் பெற வேண்டும்.
நல்லாயுள் பெற வேண்டும்.
நல் ஆயுள் பெற வேண்டும்.
ஞானித்துவ ஆத்மா ஆக வேண்டும்.
ஞானித்துவ ஆத்மா ஆக வேண்டும்.
முழு உலகத்திற்கும்
முழு உலகத்திற்கும்
உணவும் தண்ணீரும் கிடைக்கட்டும்.
உணவும் தண்ணீரும் கிடைக்கட்டும்.
செழிப்பான உலகமாகட்டும்.
செழிப்பான உலகமாகட்டும்.
பஞ்ச தத்துவங்களே, பூமித்தாயே,
இந்த தத்துவங்களே, பூமி தாயே,
இதயம் திறந்து வழங்கிடுங்கள்.
இதயம் திறந்து வழங்கிடுங்கள்.
ஒவ்வொருவரும் செழிப்பாகப் பெற வேண்டும்.
ஒவ்வொருவரும் செழிப்பாக பெற வேண்டும்.
செழுமை நிறைந்த உலகமாக வேண்டும்.
செழுமை நிறைந்த உலகமாக வேண்டும்.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி.
நன்றி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.